ஒராம் கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 8 பேரும் சாவகச்சேரி. சரியா? ரெண்டாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் போயிருக்கு, 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் கரவெட்டி. மூன்றாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் நல்லூர். நாலாவது கடைக்கு 4 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 3 பேர் சாவகச்சேரி, 1 மட்டும் ஆரியம்பதி. அஞ்சாவது கடைக்கு 10 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 8 சாவகச்சேரி, 2 பேர், 1 JaFfnA, ஒரு ஆள் சங்கானை. ஆறாவது கடைக்கு 12 அப்ளிகேஷன், அதில் 11 பேர் சாவகச்சேரி, 1 மட்டும் ஆனைக்கோட்டை. ஏழாவது கடைக்கு 10 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 8 பேர் சாவகச்சேரி, 2 பேரில் 1 யாழ்ப்பாணம், 1 கரவெட்டி கரணவை. எட்டாவது கடைக்கு 12 அப்ளிகேஷன், அதில் 10 பேர் சாவகச்சேரி, 2 பேர், 1 சங்கானை, 1 கிளிநொச்சி. மேல் மாடியில் இருக்கிற கடைக்கு ஒரு தரம் போக எடுக்க இல்லை. பெரிய கடைக்கு 2 பேர் எடுத்திருக்கணும் நம்பர் 1க்கு, ஒரு ஆள் யாழ்ப்பாணம், ஒரு ஆள் கிளிநொச்சி. ரெண்டாவது நம்பர் கடைக்கு 2 பேர் எடுத்திருக்கிறோம், ஒரு ஆள் சாவகச்சேரி, ஒரு ஆள் யாழ்ப்பாணம். சரிதானே? இதில் மற்ற ஆக்களும் போடலாம், போடுறதுக்கு டைமும் இருக்குது. 1 கோடி 20 லட்சத்துக்கு மேலே போடுறேன்னா அதுக்கு சாவகச்சேரியாக்கள் போடாட்டி போட்டும் எடுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி நீங்க சார்ஜ் போடாட்டிக்கு அந்த
நாங்கள் இப்ப அதை கேட்க வரையில, நாங்கள் இதை கேட்க வரையில.
இந்த பழைய மின் சந்தையில கட்டப்பட்ட கடையில 8 கடத்தொகுதி தனித்தனியா கொடுக்கலாம். ஆனா நீங்க அதை தண்டாக்கி இரண்டு அங்கடியாக்கள் எடுக்க கூடாதுக்காக தண்டாக்கி நீங்கள் கொடுக்குறீங்க. சரி, ஏதோ ஒரு திட்டம் மட்டும் ஏதோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காண்டி நீங்க அதை செய்யறீங்க. சரி, அதை எட்டாக்கி போடு. அங்க சந்தைக்குள்ள நீங்க சின்ன கடையை நீங்கள் எட்டாக்கி கொடுக்குறீங்க. இங்க நீங்கள் அப்படி என்ன பர்பஸுக்காண்டி அப்படி கொடுக்குறீங்க?
சொல்ற கேளுங்க. இல்லை பொறுங்க, சொல்ல பொறுங்க. இந்த கடையின் டிசைன் வந்து சபை இருக்கைக்கே டிசைன் பண்ணி 2 கடையின் தீர்மானம் எல்லாம் சபை இருக்கைக்குள்ளேயே எடுத்தாச்சு. அந்த டிசைன் வேர்ல்ட் பேங்குக்கு எல்லாம் கொடுத்தாச்சு. நான் வந்து டிசைன் பண்ணல. 2 கடையின் டிசைன் சபை இருக்கும் போதே தீர்மானத்தில் இருந்தது. அந்த டிசைனை தான் நாங்கள் பிறகு செய்தது. சரிதானே? நான் ஒன்றும் புதுசாக டிசைன் பண்ணல.
ஒரு நிமிஷம் சார். நாங்கள் வந்து இது சம்பந்தமா கதைக்க வரையில்லை. நாங்கள் வந்து இப்ப பழைய காலத்துல 74ஆம் ஆண்டுல இருந்து எங்களுக்கு 4 கடை இருந்தது. அதுல 2 கடை எங்கட அப்பா பேர்ல சொந்த பேர்ல இருந்து, 2 கடை வெளியாக்கள் பேர்ல இருந்தது. எங்கட பழைய நாங்கள் 2004ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து யுத்தத்தால பாதிக்கப்பட்ட அப்புறம் கடை கட்ட வரைக்கும் இந்த நகர சபையால சொன்ன வசனம், உங்களுக்கு கடை கட்டினோம்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு பேசுவோம். நாங்க அதைத்தான் கேட்க வந்தோம். நீங்க எத்தனை கடை கட்டினீங்க, யார் யாரு கொடுத்தீங்க, அதெல்லாம் கேட்க. அதாவது பழைய வியாபாரிகளுக்கு எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில கடை தரணும். அது அதை பற்றி தான் நாங்க கேட்க வந்திருக்கோம்.
இல்லை அதுக்கு அது இல்லை இல்லை நான் பொறுங்க.
உங்களோட இந்த பிரச்சனை நீங்கள் யாருக்கு யாருக்கு லிஸ்ட் கொடுத்த மாட்டேங்கிறது தேவை.
இல்லை அதான் அது உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை.
சபை இருக்கைக்கு தீர்மானம் கொடுத்தா தானே எங்கட காணுக்கு இது வருது.
ஆதாரம் இருக்கு, எங்கிட்ட காசு கட்டி ரிசீட் இருக்குது.
சபை இருக்கைக்கு டிசைன் பண்ணு சொல்லி அதை கதைக்கணும்.
ஆதாரம் இல்லைன்னா எப்படி நீ சொல்லுவீங்க?
கேளுங்க கேளுங்க
நான்
ஒரு நிமிஷம் பேசாம, ஒரு நிமிஷம் பேசாம.
இல்லை
ஆதாரம் இல்லைன்னா எப்படி நீ சொல்லுவீங்க? உங்களோட சபையில எங்கட பேர் இருக்கு.
ஒரு சொல்ற கேட்டு காயங்களேன். உங்களுக்கு சாவகச்சேரி நகர சபை உங்களுக்கு முன்னுரிமையுடைய அடிப்படையில் கடை தாரேன்னு சொன்னதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா?
நீங்கள் எங்கிட்ட கடை நாங்க 74ஆம் ஆண்டு நாங்க கடை நடத்துறதுக்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்குது.
நான் வந்தது போன வருஷம்.
அது அப்படி அது வந்து நீ தெரிஞ்சிருக்கும்.
நீங்க அப்ப முதல் இருந்த நடைமுறையெல்லாம் இல்லைன்னு சொல்லலாம்.
நீ போன வருஷம் வந்திருக்கலாம். இங்க வந்தது இங்க நடைமுறை எனக்கு புரிஞ்சிருக்கும்.
கதை கதை கதை.
கடை கட்டைக்கு என்ன சொன்னீங்க? நியூ மார்க்கெட் கடை கட்டைக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
தொழில் இல்லாம இருக்கிற
பழைய ஆட்களுக்கு உங்களுக்கு தருவாங்க. முதல் உரிமை பழைய ஆட்களுக்கு தந்த டெண்டர்ல விட்டது. இப்ப நீங்க அப்படி என்னென்ன டெண்டர்ல விடுவீங்க எங்களுக்கு இல்லாம?
அவளை කතා කරන්න මට බෑ කියලා. ඒ කියන්නේ මම நான் ஒரு நாளும் வேறு காரணம்னு சொல்லல. மற்றது
எங்களுக்கு இடம் தந்து நீங்க
දැන් මේක ඔයගොල්ලෝ ලියුමක් හම්බෙලා තියෙනවා දැන්. ලියුමක් ඉල්ලන් බලාපොරොත්තු වෙනවා. දැන් මෙන්න සාකච්ඡාව දැන් දීලා තියෙනවා ඔයගොල්ලන්ට වැඩිපුර තියෙනවා කඩ මෙහෙන් සාකච්ඡාවට ගිහින් තියෙනවා. දැන් බොරුවක් කරන්න එපා.
சார் சொல்றேன் சொன்னா கூடுதலான கடை வந்து சாட்சி எடுத்துக்கிறாங்க. வெளி மாவட்டத்தில் யாரும்
நாங்கள் 25
22 தற்காலிக கடை அடிச்சிருக்குது, பழைய ஆட்கள் கொடுத்துருக்கு மார்க்கெட்டுக்குள்ள. அந்த 22 கடையும் 22 வருஷமா கிடக்குது. இப்ப அதுக்கு அந்த கடை அவைக்கு இப்ப கடை கொடுக்க போறீங்க? ஆனா நீங்கள் சும்மா வியாபாரம் செய்யாதீங்க கடையை, சரிதானே? அதுகளுக்கு சொல்லித்தன கொடுங்க, வியாபாரம் செய்யாதீங்க. நீங்க உங்களோட வீட்டு காசுல காட்டுறீங்க, அதுக்கு வியாபாரம் செய்யாங்க கடை. அந்த கடைகளுக்கு சொல்லித்தன வச்சுட்டு நீங்க டெண்டர் கால் பண்ணுங்க, மிச்சத்தை நாங்கள் பார்ப்போம். நாங்கள் பைத்தியக்காரங்க நிக்கிறீங்க நீங்கள் உண்டு. நீ வேலையை விட்டுட்டு போ.
அவர் ஒண்ணும் செய்ய அவர் முடிவு தர மாட்டார். அவர் முடிவு தர மாட்டார். அவர் முடிவு தர மாட்டார்.
දැන් මේ ඔයගොල්ලන්ට අවන්නම් දැන් මේක අසාධාරණයක් තියෙනවා නම් ඉල්ලලා දාලා මේ කැන්සල් කරගන්න අධිකරණ නියෝගයක් ගන්න.
ஐயா சொல்றேன் ஐயா, இது வந்து இன்றைக்கு நேற்று பிரச்சனை தான், பழைய பிரச்சனை.
2000 ஆண்டு ஐயா, 2000 பழைய பிரச்சனை, 2000 ஆண்டு ஐயா. 2000 ஆண்டு, 2000 ஆண்டு நாங்கள் திடீர்னு போனோம் போலீஸ்ல
நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு நாங்க ஒரு மாசமா வந்துட்டு தான் இருக்கோம். நாங்கள்
இல்ல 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 இல்ல. அப்படின்னா நாங்க கடை உடைச்சா
யாருக்கு வழி இல்லை. அவர் ஓடுறார்.
நாங்கள் கேட்டுக்கொள்றது என்னண்டா,
ஒரு மாசமா வந்து
திருப்பியும்
எல்லா சாமானும் இருக்கண்ணே. அதை விட இப்ப கொடுத்தது
நாங்க 22 வருஷம் கரண்ட்டுக்கு பழுக்கிறது.
சார் இப்ப இதை சொல்லுவோம்.
என்ன மறைப்போமா? அதான் செய்யும்.
படங்களை தெரியும்.
மற்ற ஏலம் நிப்பாட்டி எழுத்து மூலம் இருக்கணும் கடிதம்.
நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல எல்லாமே தள்ளி போட்டுன்னு சொல்லி வரும். நியூஸ் பேப்பர்ல இல்ல, இப்ப சில கடிதம் தருவோம். எங்களை கடையில் தந்துட்டு நாளை பப்ளிக் அறிவிக்கலாம்.
என்ன விஷயம் நாங்க உண்மையா எங்கட கோரிக்கை என்னண்டா, என்ன கோரிக்கை இங்க வந்தாங்க ஐயா? சத்தம் கதைக்கலாம் ஐயா. என்ன கோரிக்கை முதலாளிக்கு வந்தாங்கன்னா, புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிற உண்மையா அது புது கட்டடம் இல்ல, திருத்தம் செய்யப்பட்ட கட்டடம் என்றதை மட்டும் மறக்கக்கூடாது.
இவ்வளவு நேரம் ஐயா இதுல வந்து
சரிதானே? அந்த கடைகள் சின்ன சின்ன கடையா இருந்தா திருத்தம் செய்யப்பட்ட கடைகளை கெட்டகோல் பண்ணி இருக்கிறோம். அந்த விஷயத்துல ஒன்றை தான் நாங்கள் விஷயத்தை சொல்ல வரோம் என்னன்னா, இந்த அதாவது தென்மராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்டதாக நாங்கள் நகர சபையை நாங்கள் தாண்டி தென்மராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடிய நிரந்தரமாக வசிக்கக்கூடிய ஆட்களை இந்த கடையை கொடுக்க சொல்லி இந்த விண்ணப்பத்தினை அவருக்கு போட்டிருக்கணும். அதுதான் முதலாவது பிள்ளை. ஒரு ஆள் ஏன் நாங்கள் போயிட்டு
டிசைன் செல்லும் நாங்க கட்டின
இப்ப இதை சொல்லினவில்லை, 680ல இருந்து ஒருத்தன் போட்டாண்டு சில நேரம் அந்த 680காரன் கோடிக்கணக்கில் போட்டிருப்பான். நாங்கள் கொஞ்சம் காசுக்கு பார்த்துட்டு இருக்கோம். அவன் போட்டவன் எடுத்துட்டு போவான். அந்த வெளி மாவட்டத்துல இருந்து வெளியில போட்டவன் போட்டிருப்பான்.
4 மாதம் டெண்டர் அனுப்பி மிச்சத்தை 4 மாதம் டெண்டர் அனுப்பி சொல்லுங்க. எழுத்து மூலம் தரணும். எழுத்து மூலம் மிச்சம் நாங்க அவருக்கு மேல கணக்கு
10ක් 10 8ක් ඔයගොල්ලන්ට ඇවිල්ලා තියෙනවා.
පැමිණිල්ලක් දාන්න කියන්නේ.
இதுல இப்ப கோர்ட்டுக்கு போகணும். அவர் இப்ப சொல்றாரு சபையால் எடுக்கப்பட்ட முடிவு. சபையால் எடுத்த முடிவுன்னா சபை வரட்டும் செய்யலாம். அது
நீங்க போய் முறைப்பாட போடுங்க.
இந்த டாக்குமெண்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரு உள்ளூராட்சி சபையால் எடுத்த முடிவு. இந்த முடிவுக்கு அமையவாதான் ஐயா
அரசாங்கம் போயில ஆட்டியா போடுறாங்க எல்லாம் சேர்ந்து. அரசாங்கம் போயில அரசாங்கம்
කතා කරන්න පුළුවන් ටෙන්ඩර් දෙන්න තියෙන්න.
How many year I will talk here that office?
ඒකනේ ඔයාලගේ මේ ප්‍රශ්න තියෙන්නේ.
Every time how many file I will take?
ඔව්.
தம்பி நீ மாக்கிட்ட கட்டைக்கும்
ஐயா விளங்குது, உங்களோட பிரச்சனை விளங்குது ஐயா. சரியா, என்ன முறைப்பாட்டை போடுங்க. சரி, நான் முடிவெடுத்தேன்.
දැන් මේක අපිට විසඳ ගන්න පුළුවන්. ඔයගොල්ලෝ විසඳන්නේ නෑ. අපිට විසඳන්න. දැන් මේ ප්‍රශ්නේ හෙට විසඳ ගන්න පුළුවන් දැන් කොහොමද? හෙට වෙනකොට මේ දැන් ඔය කතා කරන්න පුළුවන් කට්ටිය වැඩිපුරම ඉන්නේ චාවා. දැන් චාවා
30 கடை காசு 1 கோடி வண்டி வச்சு கொண்டு இருக்கார். அதுக்கு பதில் சொல்ல இன்னும் வழி இல்லை. அப்புறம் அதுக்கு சபைன்ற செல்லும் இதுக்கு செல்லா நல்ல சேட்டே இல்லை.
ஆனா இவன் சொல்றது கூட இல்ல, கணக்கு தெரியாத முதல் நடந்த சம்பவம். அப்ப முதல் இருந்த இதை பொறுப்பேற்க இவர் என்ன பொறுப்பேற்க? அதெல்லாம் தெரியாத பொறுப்பேற்க வேணும். திடீர்னு வந்து அதுக்கு வாக்கு சொல்லல. அது
ஒரு அரசாங்க
முதல் நடந்த தெரியான்ற, ஆனா முதல் போட்ட சபையெடுத்த திட்டத்துல தான் செய்தாண்ட அது தெரியுது.
அது செய்யலாம். ஆனா இந்த வாக்குறுதி மட்டும்
வாக்குறுதி மட்டும் எனக்கு தெரியாது.
இதுல வந்து சாவடி ரெண்டு போட்டிருக்கு. அவங்களும் நிரந்தரம் வச்சுக்கிறாங்களோன்னு பார்க்கணும்.
ஓ, அதை பார்க்கணும்.
இவர் சொல்றது எங்களுக்கு தெரியும். இவர் சொல்றது இந்த 8 பேரும் சொல்றேன். எங்களுக்கு தெரியும். 8 பேரும் இங்க பொய்யை சொல்லலாம் தானே.
அவனுக்கு இங்க
இங்க இருக்கிறோம் போல.
10 வருஷம் நிரந்தரமே நிரந்தரம்.
அது அது அது
மாங்குளம் போட்டா 30 வருஷம். 30 வருஷம்.
என்ன சொல்றது? இன்னும் பின்னேறம் வரைக்கும் டைம் இருக்கு.
தெரியாது.
இப்ப 8 பேர் சாவச்சேரி, ஒரு ஆள் தான்
அப்படி இல்ல. இப்ப இதுல நிக்கிறவங்க சாவச்சேரி யார் கோல் பண்ணீங்க? யார் கோல் பண்ண சாவச்சேரியில இருந்து ஒவ்வொரு கடைக்கு 8 10 பேருன்னு சொன்னாப்ப யார் நிக்கிறீங்க? இது ஒருத்தரும் கல்வி தயார் இல்லை இருந்தா நாங்க ஒருத்தரும் கோல் பண்ணு. அப்ப எங்களுக்கு தெரியாம சும்மா வாசிக்க கூடாது.
ஆனா எங்களுக்கு நாலு வேலை நிப்பாட்டாப்பா முதல் அங்க அரசாங்கத்துக்கும் காசு போகாது. ஆட்டியே போட்டு போகலாம். அரசாங்கம் பாவம்.
ඔව්. එතකොට හෝල්ඩ් කරන්න පුළුවන් මේක. නැත්තම් ඉහළ ඔයගොල්ලන්ට මේක ඉහළ කියලා කතා කරලා ගෙන්නන්න. දැන් එයා කතාව කිව්වනේ. 10ක් තියෙනවා 8ක් චාව කිව්වා.
தனக்கு அதிகாரம் இல்ல.
අපිට ප්‍රශ්න නෑ නෑ මෙතන දැන් අයින් වෙලා ඉන්නේ.
அப்படி என்ன பத்த சங்கத்தை சங்கம் சங்கத்துக்கு நாங்க காசு கட்டுறோம்.
சங்கத்தில் தலைவர் கடிங்க.